டேய், என் முட்டத்துல பொட்ட வேற பொட்ட.
சொல்ற பாரு, முழு பொட்டை.
ஏய், கழுத்துல சொன்ன பொட்ட, அவரைக்காய் சொன்ன அரை பொட்ட, முருங்கை சொன்ன முயி பொட்ட.
நான் பொட்டை.
ஆமாண்டா டேய்.
This is my பொட்டை. டிக்கிரி பொட்டை. தேவடியால பார்த்து தேவடியால கேட்டா நம்மள தேவடியால அம்மால மூத்தோட பூரா ஊட்டுற தேவடியா பொட்டை.
உலகே மாயும் வாழ்வே மாயும் நிலையே நாம் காணும் சுகமே மாயும் காணும் சுகமே மாயும்.
மச்சான் ஓய்
எங்கடா இருக்குது ரோடு? என்னடா தலையை சுத்துது எனக்கு?
மச்சான்,
என்னடா காந்தி கம்புக்குதுங்க? டேய் வாடா போலாம். டேய் எங்கடா வழி, எங்கடா வழி?
தேவடியா பையா, எவ்வளவு குடிச்சாலும் அம்மா செடி உள்ளே இருக்கணும் நம்ம.
டேய்
டேய், சாராய குடிச்சாத்தா
சாராய குடிச்சாக்கா சங்கீதம் தானா வரும்.
சங்கீத தாரா சிங்காரி சரக்கு
நிஜமா?
மது அருந்து விட்டேன்.
ஆமா மச்சான்.
எனக்கு தேவை அடுத்தது மாது.
என்னதா?
மாதுனா
அதுன்னா
மாது வேணும் எனக்கு.
மாதுனா பொண்ணுதானா? ஏன் இல்ல?
வாங்கடா பைக்க.
டேய், சின்ன மேலேயும் ஓயா பட்டுக்கிறவா உமால கேசு கிடையாது வா. ஓயா பல்லுலாம் கொட்டு.
ஏய், பார்த்தாயா?
நமது நாட்டிலே சார சாரையாக பெண்கள் செல்கிறார்.
பெண்கள் நடமாட்டம் தெரிகிறது.
போராட நில்லுங்களே, உமால போகாத.
யாரும் சந்திக்க மாட்டாங்களே.
கலா மாஸ்டர் ஆறு பாக்ஸ்ல வான அடக்கல. ஏய்
ஏய் யார் நீங்க?
ஆறுன்னு இல்லம்மா, வந்தவாசி.
ஏய்
அம்மால அம்மால செஞ்சிடுவோம் எதனா பேசிட்டான்.
ஏய் நீ சேர்ந்து நேத்து புண்ணியம். ஏய்
ஏய் அடிய போடு பச்சை சிரிக்கு.
தேவக்கா, ஓ தேவக்கா, தேவக்கா.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு
அடிய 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 எவ்வளோ கொண்டா குட்டி வச்சு
எனக்கு நீதான் ஜோடி, நீ வேணா போடி.
அம்மாடா
டேய் டேய் கொலை. இந்த பொண்ணு எனக்கு
அம்மால ஆளுங்க மாதிரி கேட்பாரு.
டேய் யாரு நீங்க?
என் பலு
போடா. நம்ம 3 பேர் இருக்கிறாங்க, அவங்க 3 பேர் இருக்கிறாங்க.
நான் பிரிக்கிட்டா? நான் பிரிக்கிறேன்டா.
கரெக்டா நின்னுங்க.
ஆ சரி, தீ அடிக்கு.
அது எனக்கு தேவையில்ல,
அப்ப நானு
எனக்கு வேண்டவே வேண்டாம் பாவி.
நான் வேற எவனா லவர் ஆயிட்டானா?
எனக்கு அது மட்டும் இல்ல, இந்த குள்ளமகர பசங்களை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
நீட்டா எங்க போறது?
ஏத்தாள் இவ தாண்டா.
நான் நான் பாத்துக்கிறேன். அது வேணாம்.
நம்மளாவது பரவாயில்ல.
டேய் யாரா எடுங்க?
மச்சான் எப்படியா பையன் நவுத்தி கராச்சி கை.
கட்டெழுத்த வேண்டாம் இவள.
ஏய்
இல்லை என்றால் இவள் கண்டு.
கடவுள் ஒரு கடல், தாய் ஒரு கடல்.
முன்னாடியா?
நான் கூட எனக்கு காசு
ஏய், என்ன சொல்ற? என்ன வந்தா?
ஏனாங்க முடியாதுடா பாவி.
ஏய் ஆமா, ஏய் யாரா நீ? ஏய் யாரா யார் நீ? யாரா? ஏய் யாரா?
டேய் டேய்
அடிங்க அம்மா ரொம்ப.
டேய், என் முட்டத்துல பொட்ட.
சொல்ற பாரு, முழு பொட்டை.
ஏ கழுத்துல பொட்ட, அவரை கத்துன அரை பொட்ட, முருங்கை கத்துன முயி பொட்ட.
நான் பொட்டை.
ஆமாண்டா
ஆமாண்டா டேய்.
This is my பொட்டை.
ஆமாண்டா, பட்ட கேடு கட்ட பட்ட கிக்கர் பட்டடா நீ.
கிக்கிரி பொட்டை. தேவடியால பார்த்து தேவடியால கேட்டா நம்மள தேவடியால அம்மால மூக்குல பூரா விட்டுற தேவடியா மட்டும்.
ஐயோ ஐயோ,
அம்மால வலி தாங்காத தேவடியா இருந்தா.
வந்தவாசி ரோடு,
வந்தவாசி ரோடு, ராமாபுர காடு, ராமாபுரம்
ராமாபுர காடு. என்ன அடிக்கிறவன் சுத்தமான விக்கி ஒன்ன மாதிரி.
பாடா. அம்மால பாடு நான் கேட்கறேன்.
ஏய், நீ ஆம்பளையா பொம்பளையா?
அம்மா
நீ ஆம்பளையா பொம்பளையா?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே
ஏய் நீ யாரு?
ஏமா.
உன் கூட வந்திருக்கிறானே இவன் யாருடா?
ஏண்டி உங்க மூவரை பார்க்கின்ற பொழுது எப்படி தெரியுமா இருக்கு?
ஏய்
அந்த பச்சையம்ம கோயிலாண்டு மாமுனி பாமுனி செம்முனி செம்முனி
பச்சைமா கோவிலாண்ட அலமர அலமர சாமி வந்த
ஏய் பெண்களை எங்கெங்க தொடணும்னு சொல்லிருக்கா சொல்லிருக்கேன்.
அம்மால
ஐயோ,
தேவடியா சாவடிச்சு கம்முனர்ரா பாடு, கம்முனர்ரா.
என்ன சொன்னாங்க?
பாவி, ஐயோ, ஆம்புலன்ஸ் வர சொல்ற?
என்னடா பண்ண?
என்னடா பண்ணா?
பாவி, ஏய் பாவி, போய் ஆம்புலன்ஸ் வர சொல்ற? ஆம்புலன்ஸ் அவன் போறான் போற கம்பெனி விட்டு அவ்வளவு பெரிய அம்மா கொலை பண்றான் பாவி.
என்னதானா நடக்குது இங்க? என்ன என்ன
ஏய் வலிக்குதுடா.
எப்படி அம்மா ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க?
ஏய் ஹாஸ்பிட்டல் போகணும், 20,000 ரூபாய் கொடு. டாக்டர் கிட்ட போகணும், 20,000 ரூபாய் கொடு.
லட்சிக் போடு, உள்ள இருக்கிற தேங்காய் பொடி எடுத்துக்கிற.
யாரும் சொல்றேன்.
கொடுத்த 2 லட்சம் அது எதுக்கு வாங்கணும்? நாங்க சில்கான்றா சில்கான் வைக்க வாங்கணும்.
அம்மா இந்த துணி காய்ச்சா 2 லட்சம் ரூபாய்.
ஏய்
ஏய் ஏய்
ஏய் ஏய், எங்க அக்கா அது பாரு, டேய் எங்க அக்கா அது பாரு, சில்கான்
ஊசி நாத்தம் கிட்ட வராது.
ஏய் ஏய், எது துணி கட்ட? எது தேங்காய் முடியும்? எதுடா தேங்காய் முடியும்? அந்த மாதிரி சொல்லாத சொல்லிக்கிறேனா இல்லையா? எது?
சூர்யா முண்டை ஜல்லிக்கல்ல வாரி வச்சுக்கிறாங்க.
ஏய்
ஏய், ஆமா, நீ யாரு? இவன் யாருடா?
ஏய்,
எதுக்கு வழி மறைக்கிறீங்க? எதுக்குடா? எதுக்குடா?
எல்லைக்கல்லு மேல நாய் உக்காந்து எஜமா எதற்காக உட்கார்ந்துக்கிற?
எதற்காக?
இவர்தான் இந்நாட்டு இளவரசர் கம்சர்.
ஐயோ
இவர்தான் கம்சனா?
யாரா?
ஏய், இவர்கள் வேண்டும் எனக்கு.
டேய் மொத்தம் எவனா?
டேய், தன்னந்தனி
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே
தன்னந்தனி.
மாமா இவ
பக்கத்தில
கட்டெடுத்து முத்தம் தர முடியும் முடியாதா?
தர முடியாது.
என்ன அழகாக இருக்கிறது.
முடியாதுடா, முடியாது, முடியாது.
அனைவரும் காத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன அழகாக இருக்கிறேன்.
ஏய்
அந்த மூன்று பேர்களும் நீங்கள் யாரு? நீங்க இந்த நாடு உங்களது பேர் என்ன?
ஏங்க எங்க பேர் தானே சொல்லணும். அவனை வர சொல்லுங்க முன்னாடி.
தாதா.
ஏய் எங்க பேரை சொல்லுவோம், நீ அப்பனா வாயை திறக்கணும்.
நான் வாய் திறக்கணுமா?
ஆமாக்கா.
இப்ப நீங்க திறக்கிறது கிடையாதா?
ஏய் உனக்கு வாங்குவ.
ஏய், பேர் வேணுமா வேணாமா? பேர் வேணுமா வேணாமா?
ஏய் கண்ணை முடிக்கிட்டு நல்லா
அப்பனா வாயை திறக்கணும். ஆ காட்டு.
ஆ காட்டி
தரடா.
ஏய்
அதெல்லாம் ஒன்றுமில்லை, தரடா.
ஆ காட்டி
கண்ணை மூடு. ஆ ஏய் கண்ணை மூடுடா.
ஏய், ஆ ஆ காட்டு தருடா.
ஆ ஆ ஏய் ஆ காமிடா. முதல்ல முட்டி போடு.
ஆ ஆ ஆ.
எத்தனை பேர் வாயில நாங்க வச்சிருப்போம்.
நீயா வச்ச? ஏய்
பல்லு காட்டு.
பல்லு கட்டுறா. ஏய், பல்லு விளக்கிற, பல்லு விளக்குற, பல்லு விளக்குற எங்கண்ணா?
ஏய், கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம்,
ஏய், என்ன சொல்லியடா?
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, முடியாது.
கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம். முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
ஐயா,
ஏய், நடிக்க கொண்டிருக்கிறாய். முடியுமா முடியாதா?
ஏய்,
பார்த்த உடனே ஆசைப்பட்டு விட்டேன்.
எப்படி?
தர முடியுமா?
முடியாது.
அவன் உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பேர் மோகனா.
ஏய் மோகனா, அடி மோகன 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 மோகன, ஒரு முத்தமாக செய்து சித்தம்
மாடு.
ஒரு முத்தமாக செய்து சித்தம் மோகன மோகன.
மாடு. டேய், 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 டேய்.
ஒரு
ஓடாத.
அம்மா கிட்ட போனா நமக்கு முன்னாடி பெரிய பாம்பு பட்டு
ஏய், எங்க ஓடி விட்டாருங்க?
கையை வச்சு தலையை தூக்கிச்சு ஓட்டாரு.
ஆடி பாடி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய கம்பெனி இருக்கிறார் உங்களுடைய மகன், அவர் எங்கள் கற்பத்தில ஓடி வருகிறார்.
ஆபத்தா? என்னுடைய மகன் கந்தன்.
உம்மால பாடு வர மாட்டேன். போடு எப்படியா பையனை போடு.
ஏய்,
சார் இல்ல சார், நான் ஒன்னும் செய்யல சார்.
ஏய் ஏய்
இட்டு போய் கூட பாரு.
பஞ்சமா பாதக வெட்டுவது அடுத்து ஒன்று மது மாது மது குடிச்சா புத்தி கட்டு போடுண்டா. பெண்ணை தேடி போக சொல்லும், பெண்ணாண்ட போனா பணம் கேட்பாடா, பணம் கேட்டா சூதாட சொல்லும், சூதனை எல்லாத்தையும் தோத்துட்டு கடைசியா திருடுவேன், திருடினாக்கா போய் சொல்லுவேன், இந்த பஞ்சமா பாதக அஞ்சு செய்யாதாடான்னு செத்தாமான்னு சொல்லிட்டு நீ செய்யலையா?
நான் செய்யவே இல்லை சார். இட்டு போய் கூட பாரு சார்.
அதான் கேட்டேன்.
இல்லை செய்யவே இல்லை சார்.
ஏ அருள் கட்ட பாரு,
படம் தான் சார் பார்த்தேன்.
பெண்களால எத்தனை ராஜ்யம் அழிச்சுக்கிறான் பாவிங்க.
அனகொண்டா படம்.
அனைத்து தெரிஞ்சிருந்து இப்படி செய்யலாமா?
நானா செய்யல. நாங்க ஏதோ கொஞ்சம் குற்றம். கண்ணுடா பாரு. என்ன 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 நாங்க சும்மா இருந்தாலும் என் தம்பி பசங்க சும்மா இருக்க மாட்டோம்.
அட பாவி டேய்,
என்ன
இந்த நாட்டை எனக்கு தரமாட்டாரா பாவி கங்கரோ?
கண்ணுடா பாரு.
நாட்டை நான் அடைய வேண்டும் எத்தனை நாட்களாக
எப்படியா பையன் பட்டாலும்
டேய் விக்கி,
உங்க அப்பனுக்கு நீ எத்தனாவது புள்ள? ஒரே புள்ள.
ஒரே
அவன் செத்துட்டா யார் ஆள்றது? இவன் ஆள மாட்டான்.
நல்லது சொல்றான் பாரு.
இவன்
நல்லது சொன்னா நாடு ஏத்துக்குதா? அவன் என்ன சொல்லிக்கிறான் பாரு, ஒரே ஒரு புள்ளதானா ஒப்பன் சேர்த்து விட்டாக்கா இந்த நாட்டை ஆளுவான். டேய், இட்டு கட்டான் ஒருவன்,
சபால்.
இடாமலே கட்டான் ஒருவன், தொட்டி கட்டான் ஒருவன், தொடாமலே கட்டான் இன்னொருவன். டேய் கட்டா, கஞ்சமா பாதல கையில வச்சு இனி எனக்கு மகன் நீ எனக்கு நீ மகன வல்ல உனக்கு தந்தை நானும் இல்லை.
தவறு செய்து விட்டேனப்பா, இனிமேல் செய்ய மாட்டேனப்பா.
இனி இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
என்ன
இந்த நாட்டில் இருக்க கூடாது. இனிமேல் தவறு செய்து விட்டேனப்பா.
இந்த நாட்டை எனக்கு கொடுத்து விடுங்களப்பா.
உனக்கு வயதாகி விட்டது.
நாட்டை தர முடியாதுடா, தர முடியாது.
தர தர பாசத்துடன் கேட்கிறேன்.
உயிரோடு இருக்க வரை நாட்டை கொடுக்க மாட்டேன். நீ பாசமான கேளு, மோசமான கேளு, தர முடியாதுடா.
தர தர முடியாது.
ஏய் வேலாயுதான்
ஏறி கொண்டு
என்ன எப்பா ஏய்
வழங்க
பெரியவுண்டா, வயசுல பெரியவுண்டா.
நீ சின்ன வயசுல இருக்க சொல்ல நாங்க எங்கட கேட்டோம். அந்தந்த வயசுல அதான் அனுபவிக்கிறேன்டா. கடவுள் சொல்ல பஞ்சமா பாதகத்தை கேள்விப்படக்கூடாதா? மச்சான் அவனை உட்கார வைக்கலாம்.
அந்த எம்ஆர் ராதா செத்தாரு, இந்த எம்ஆர் ராதா எப்ப போக போற?
நான் கேட்க மாட்டேன்
அடுத்த வாரம்
அடுத்த வாரம்.
அப்பா.
உனக்கு வயதாகி விட்டது. இனிமேல்
இந்த நாட்டை ஆள உனக்கு தகுதி
நான் ஒருவன் தான்
ஆள வேண்டும்.
எக்கேடு கட்டு போடுறான்.
இனிமேல் நீ இருக்க வேண்டிய இடம்
காராகர சிறை ஒரு விலங்கு பண்ணுங்க.
நாட்டை நான் ஆள முடியாது. என்ன ஒரு தவறு செய்து விட்டேன்.
இது போல கருத்தா பேசுறவங்க எல்லாம் வெளியே வரக்கூடாது. உங்களுக்கு காராகரக சிறை
இன்று எனக்கு இதே, இன்று எனக்கு, நாளை நான் சொல்ல மாட்டேன்.
எத்தனை வக்கீல வச்சு வெளியே வரும் தெரியுமா?
ஏய் பார்த்தாயா, இந்த நாட்டை எனக்கு கொடுக்க மறுத்து விட்டாரே தந்தை.
மரியாதையை கேட்டேன்.
ஐயா,
எனது கரத்தாலே
குடுங்கி விட்டேன் மணிமுடியை.
காராகரத்தில் அடைத்திருக்கிறோம்.
இவன் நாட்டுக்கு மன்னன் யார்?
மன்னர் இல்லாத நாடு ஆகையா இந்த வடமதுராபுரி கம்ச பூபதி, கம்ச பூபதி, கம்ச பூபதி, ஐயா அளவீட்டு
சுடு சுடுகாடு.
ஏய், எனது நீண்ட நாள் எண்ணம்
இன்று வெற்றியாகிவிட்டது.
இது உங்க அப்பா தலையை விட உனக்கு நல்லா இருக்குது மச்சான். அழகா இருக்குது.
இந்த சந்தோஷமான செய்தியை
தள்ளி நிக்க மாட்டேன்.
என் தங்கையிடம் சொல்ல வேண்டாம். அழைத்துக் கொண்டு தங்கை மார்களா.
ஓடு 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 ஓடு.